Good morning sir.
Good morning Prem. ஒரு ஹாப்பி நியூஸ், ஸ்ரீநிதி வீட்டுக்கு திரும்பி வந்துட்டா. பிரேம், பிரேம்,
உண்மையில எனக்கு சந்தோஷமா இருக்கு சார். எப்படி சார், தானா அவங்களா வீட்டுக்கு வந்தாங்களா, இல்லை யாராச்சும் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களா சார்?
நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
நீங்களா? எப்படி சார் அவங்க இருக்கிற இடத்த நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
அது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட ஸ்ரீநிதியை பார்த்தா எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணி ஸ்ரீநிதி இருக்கிற இடத்த சொன்னார்.
இத்தனை நாள் ஸ்ரீநிதி எங்கே சார் இருந்தாங்க?
படப்பைக்கு பக்கத்தில் ஒரு பெண்கள் நல்வாழ்வு மையத்தில் இருந்தா. அங்கே போய் தான் கூட்டிட்டு வந்தேன். இப்போ அவங்கள வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
ரொம்ப thanks sir,
எதுக்கு?
ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் ஒப்படைச்சதுக்கு. ஆமாம் சார், ஸ்ரீநிதி காணாமல் போனதுக்கு நான் தான் காரணம்னு எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க. இப்போ கன்ஃபார்மாக உங்கள் சந்தேகம் எல்லாம் தீர்ந்துருக்கும் இல்லையா? அதுக்கு நீங்கள் தானே காரணம்.
நோனோ இல்லை பிரேம், சந்தர்ப்பங்கள் உன்னை குற்றவாளியா கூண்டல ஏத்துச்சு. இப்போ வேற சில சந்தர்ப்பங்கள் உன்னை நிரபராதியா ஆக்கிடுச்சு. That's all.
ரொம்ப thanks sir. நான் உடனே கிளம்புறேன். இந்த நல்ல விஷயத்தை உடனே இப்போ எங்கள் அப்பாட்ட நான் சொல்லி ஆகணும். வரேன் சார்.
ம் Okay.
Okay sir.
என்னது, ஸ்ரீநிதி கிடைச்சிட்டாளா?
ஆமாம் பல்லவி, கிடைச்சிட்டா.
இவ்வளவு நாள் அவ எங்கங்க இருந்தா?
படப்பையில ஒரு ஆர்ஃபனேஜ்ல இருந்தா.
என்னது, படைப்பையில இருக்கிற ஆர்ஃபனேஜ்லயா? எந்த ஆர்ஃபனேஜுங்க?
உனக்கு எனக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அன்னை தெரசா ஆர்ஃபனேஜ்ல தான் அவ இருந்தா.
ஐயோ, இப்பவும் ஸ்ரீநிதி என் பக்கத்திலேயே தாங்க இருந்திருக்கா. என்னால தாங்க அவளை தெரிஞ்சுக்க முடியல. இந்த ஒரு மாசத்திலேயே அந்த ஆர்ஃபனேஜுக்கு நான் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேங்க. அப்படி இருந்தும் என் கண்ணிலே படலைங்க.
உன் கண்ணில் படாத ஸ்ரீநிதி என் ஆபீஸ் ஸ்டாஃப் ஜெனிஃபர் கண்ணுல பட்டுட்டா.
என்னப்பா சொல்றீங்க? ஜெனிஃபர் மேடம் தான் ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்களா?
கண்டுபிடிச்சது ஜெனிஃபர் தான். ஆனா ஸ்ரீநிதியை பார்த்து கூட்டிட்டு வந்தது நான் தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எனக்கு எதுக்குடா thanks சொல்றேன்?
ஜெனிஃபர் மேடமுக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்லிடுறேன்ப்பா.
ஜெனிஃபருக்கு ஃபோன் பண்ணி பேசு, நான் வேணான்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு ஸ்ரீநிதி கிடைக்கிறதுக்கு காரணமே நீதான் கார்த்தி. உனக்கு தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து thanks சொல்லணும்.
என்னப்பா நீங்க கிண்டல் பண்றீங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லடா. ஸ்ரீநிதியோட போட்டோவை பிரிண்ட் போட்டு பாக்குறவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்த பாரு, அந்த முயற்சியால தான் இன்னைக்கு ஸ்ரீநிதியை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. நீ மட்டும் ஸ்ரீநிதி போட்டோவை ஜெனிஃபருக்கு கொடுக்காம இருந்திருந்தேனா ஜெனிஃபருக்கு ஸ்ரீநிதி யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஸ்ரீநிதியை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நாம எங்கெங்கேயோ இன்னும் தேடிக்கிட்டே இருந்திருப்போம்.
ஆமாண்டா கார்த்தி, அப்பா சொன்ன மாதிரி உனக்கு தான் நாங்க எல்லாரும் thanks சொல்லணும்.
ஓ my God, அடுத்த ஜென்மத்திலேயாதி இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பிரெயினை கொடு கடவுளே.
ஏய், யார கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
கிண்டல் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்னையும் டேடி நினச்சி தான் நான் சீரியஸாக ப்ரே பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்குடி?
ஆமாம், அண்ணன் இப்போ இருக்கிற நிலைமையில ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி thanks தேங்க்ஸ்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்கள் அண்ணனை விட்டாதானே ஸ்ரீநிதி அண்ணியை போய் பார்த்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால ஒரு டூயட் கீட் பாட முடியும், கரெக்ட் தானே? அதை புரிஞ்சுக்காம நீங்க என்னமோ பேசிட்டு இருக்கீங்க. பிரதர், நீ கிளம்பு பிரதர்.
ஏய் வாழு, வம்புலைய மாட்டி விடுற.
ஆ, போனா போதும்னு உனக்கு ஹெல்ப் பண்ணா நீ என்னைய கொட்டுறியா? டாடி மம்மி, இன்னைக்கு ஃபுல்லா அண்ணனை வெளில விடாதீங்க, இங்கேயே புடிச்சு வச்சுக்கோங்க.
அடி வாழு, ஓடு ஓடு. ஏய் ஏய் ஏய், எங்க போற? ஏய் குட்டி பிசாசு, சாப்பாடு இங்க தானே வந்தாகணும், அப்பா பாத்துக்கிறேன்.
டேய் கார்த்திக், அவளை அடிக்காதடா. நீ இல்லாம அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா?
தெரியும் பாட்டி, பிரியா எனக்கு குட்டி பிசாசு தான். ஆனா எனக்கு பிரியமான குட்டி பிசாசு. அவளை போய் நான் அடிப்பனா?
இந்த வீட்ல இருந்து காணாம போன நிம்மதி, சந்தோஷம், அன்பு எல்லாமே திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்குங்க. இந்த நிமிஷம் இந்த வீடு சொர்க்கம் மாதிரி எனக்கு தெரியுதுங்க.
இது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்ரீநிதி தான் பல்லவி. இனிமே எக்காரணத்தை கொண்டும் ஸ்ரீநிதி மனசு நோக்குற மாதிரி நடந்துக்க கூடாது. அதை மட்டும் நீ மறந்துடாத.
எப்படிமா நான் மறப்பேன்? இந்த அளவுக்கு நான் வேதனைப்பட்டதுக்கு அப்புறம் நான் மறப்பேனா? மறக்காம இருக்கிறதோட மட்டும் இல்லாம ஸ்ரீநிதியை இப்பவே போய் பார்த்து அவகிட்ட மனசார மன்னிப்பு கேட்க போறேன். நான் போயிட்டு வந்துடுறேங்க.
அவசரப்படாத பல்லவி, முதல்ல கார்த்தி ஸ்ரீநிதியை பார்த்து அவளை பத்தின உண்மைகளெல்லாம் சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீ போய் அவளை பாரு, அதான் சரியா இருக்கும்.
சரிங்க.
ஆ, கார்த்திக் ஸ்ரீநிதியை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு முக்கியமானவங்களை பார்த்து ஸ்ரீநிதி வந்துட்ட விஷயத்த சொல்லணும்.
யாருமா?
அனுவோட மதர் இன் லா கிட்டடா. ஸ்ரீநிதி வந்துட்ட விஷயத்த சொல்லணும்.
யாருமா?
அனுவோட மதர் இன் லா கிட்டடா. நானும் உன் கூட வரேன்டா. முதல்ல அவங்கள போய் பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
சரிம்மா.
பல்லவி, இப்ப எதுக்கு அவங்கள போய் பார்த்துக்கிட்டு? அதெல்லாம் வேணாமே.
இல்லைங்க, ஸ்ரீநிதி என்னாலதான் எங்கேயோ போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ற கோவத்துல தான் அனுவோட மாமியார் என்னை வெறுக்கிறாங்க. இப்ப ஸ்ரீநிதி வீட்டுக்கு வந்துட்டான்னு தெரிஞ்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுவும் ஸ்ரீநிதியை பார்த்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தது என் ஹஸ்பண்ட் தான் சொன்னா அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க. நிச்சயமா அவங்க மனசு மாறுங்க. என் மேல இருக்கிற கோவம் வெறுப்பு எல்லாம் போயிடும். அதனால தாங்க சொல்றேன், நான் போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன். தயவு செஞ்சு இதுக்கு நீங்க எதுவும் தடை சொல்லாதீங்க ப்ளீஸ்.
என்னங்க உங்களுக்கு ஏதோ ஃபோன் வந்திருக்கு பாருங்க.
இவனா? ஹலோ, சொல்லுப்பா. அப்பா, நான் அந்த தொழிலெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஏதாவது நல்ல விஷயம் இருந்தா சொல்லு. தங்கங்கிறது எங்க வெட்டி எடுக்கிறான்னு தெரியாது, அதோட விலையும் தெரியாது. விட்டுடு, நல்ல விஷயமா சொல்லு.
அப்பா அப்பா ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா?
ஸ்ரீநிதி அவங்க வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாங்களா?
அப்பா கடவுளே,
எப்ப திரும்பி வந்தா? நீ போய் பாத்தியா?
என்னப்பா இவ்வளவு நாள் எங்க இருந்தாளா?
அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியலம்மா.
ஆ
இப்போ வர்ற வழியில கார்த்திகோட அப்பாவை பார்த்தேன். அவர் தான் அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னார்.
ஏ, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லைப்பா, அவர் ஏதோ வேலையை அவசரமாக போயிட்டு இருந்தார். ஏதோ நின்று நிதானமாக விசாரிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீநிதி திரும்பி வந்துட்டாங்க, அதுதானே முக்கியம். மற்ற விஷயம்லாம் தன்னால் தெரிய போகுது. அதுக்கு இப்போ என்னப்பா அவசரம்?
அதானே, இவ்வளோ நாள் அவ எங்க இருந்தா எப்படி இருந்தாங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஏதோ நல்லபடியா திரும்ப வந்துட்டா. இல்லைன்னா இந்த குடும்பத்து மேல தீராத பழி வந்திருக்கும்.
ஸ்ரீநிதிய நான் உடனே போய் பார்க்கணுமே.
எதுக்கு?
நான் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்பா.
தேவையில்லப்பா. அவங்க தான் உங்களை மன்னிச்சுட்டு தான் லெட்டரில் எழுதியிருந்தாங்கல்ல.
அதுக்காக நான் சும்மா இருக்க முடியுமா? அவ காலில் விழுந்து என் தப்பெல்லாம் சொல்லி அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
பிரேம், சம்பந்தப்பட்ட எல்லாரையும் நேரில் சந்திச்சு மன்னிப்பு கேட்டேன். ஆனா நேரடியா பாதிக்கப்பட்ட ஸ்ரீநிதி கிட்ட நான் மன்னிப்பு கேட்காம இருக்கிறது நியாயமா? நீயே சொல்லு.
ஆமாப்பா பிரேம், அப்பா சொல்றதும் நியாயம் தானே. மத்தவங்கெல்லாம் இவரை மன்னிக்கிறத விட ஸ்ரீநிதி மன்னிக்கிறது தானேப்பா முக்கியம்.
சரிங்கப்பா, உங்கள் விருப்பத்துக்கு நான் குறுக்க நிற்க விரும்பல. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
எதுக்குடா ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும்? ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைச்சா உடனே செஞ்சிடணும், தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கே இப்பவே போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க, நல்லதோ கெட்டதோ எதுலயும் உங்களுக்கு அவசரம் தானா? எதையுமே நிதானமா யோசிச்சு செய்வோன்னே கிடையாதா?
என்ன சொல்ற நீ? தப்பு செஞ்சவன் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன பெருசா யோசனை வேண்டி கிடக்கு?
சரி, எதுக்கு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம்? நீங்கள் எப்போவே போகணும்னு ஆசைப்பட்றீங்க, அவ்வளோதானே?
ஆ,
சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வர்றதா? நான் மட்டுமா? என்னப்பா அது, நீங்க ரெண்டு பேரும் என் கூட வரணும்பா.
நாங்க எதுக்குங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
இல்லம்மா, தனியா போய் அந்த பொண்ணு முகத்துல முழிக்கிறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் என் கூட வந்தா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
அம்மா, நீங்கள் அப்பா கூட போயிட்டு வாங்க.
இல்ல பிரேம், நீ என் கூட வரணும்.
நான் எதுக்குப்பா?
ஸ்ரீநிதியை பார்க்கறதுக்கு நீ ஏன் இப்படி யோசிக்கிறேன்னு எனக்கு புரியல. தப்பு பண்ணவனா நான் தயங்குறதெல்லாம் அர்த்தம் இருக்கு. உனக்கு என்னப்பா வந்தது?
இல்லைப்பா, நானும் தப்பு பண்ணியிருக்கேன். ஆமாப்பா, ஸ்ரீநிதி என்னை காதலிச்சு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது தப்பு தானேப்பா? நானும் தப்பு பண்ணியிருக்கேன். ஆமாப்பா, ஸ்ரீநிதி என்னை காதலிச்சு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது தப்பு தானேப்பா?
இதுல என்ன தப்பு இருக்கு? மனசுக்கு பிடிச்சவளை காதலிக்கிறதையும் அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதையும் யாருமே தப்பு சொல்ல மாட்டாங்க.
காதலிக்கிறது தப்பு இல்லைம்மா. ஆனால் ஸ்ரீநிதி கிட்ட நான் என் காதலை சொல்லவே இல்லை. என் காதலை மனசுக்குள்ளேயே மறைச்சி வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட சகோதர மாதிரியே பழகினேன். அவங்களும் அதை நம்புனாங்க. அது நம்பிக்கை துரோகம் தானே? அவங்களுக்கு நல்லது செய்யறதா நடிச்சுக்கிட்டு அவங்கள கார்த்திகிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு எவ்வளோ சூழ்ச்சி பண்ண தெரியுமா? அவங்கள கடத்தினதை கூட மன்னிச்சிருவாங்கப்பா. ஆனால் என்னோட நம்பிக்கை துரோகத்தை ஒரு நாள் மன்னிக்கவே மாட்டாங்க.
பிரேம், மன்னிக்க மாட்டான்னு நீயா ஏன் கற்பனை பண்ணிக்கிற? நீ என்ன போலீஸ்ல காட்டி கொடுத்திய, அது ஒண்ணு போதும்பா அவங்க உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒன்னு சொல்லட்டுமாடானா?
இல்லைப்பா, குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி வர்றவன் அப்படின்னு தான் என்னை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. என்னால் எந்த அவமானத்தையும் தாங்கிக்க முடியும். ஆனால் எனக்கு குறை சொல்லி ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து வந்துச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுப்பா. அதனால தான் நான் வரலன்னு சொல்கிறேன்.
சரிப்பா, நீ என்னைக்கு இருந்தாலும் அவளை நீ சந்திச்சுதான் ஆகணும். அதை தள்ளி போட முடியாது. எவ்வளவு நாள் தள்ளி போட முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் அவளை சந்திக்கும் போது அவ சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும். இன்னைக்கே சந்திச்சிரு.
இதா பாரு பிரேம், அந்த நாளை தள்ளி போட்டு நீ ஏன் வேதனைப்பட்டுட்டு இருக்கணும்? நல்லதோ கெட்டதோ அதை இன்னைக்கே தெரிஞ்சுக்கிறதா எல்லாருக்கும் நல்லது. தயங்காம புறப்படு.
அப்பா சொல்றது தான்டா சரி. நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையோட புறப்படு.
இப்பெல்லாம் வர வர நீ ரொம்ப சிந்திக்கிறப்பா. யோசிக்காத பிரேம், கிளம்புப்பா.
ம்.
May I come in, sir?
O inspector, வாங்க வாங்க.
Thank you. How are you, Mister Srinivasan?
நல்லா இருக்கேன், உட்காருங்க.
So உங்கள் டாட்டர் சேஃபாக திரும்பி வந்துட்டாங்க.
ஆமாம், நான் கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணேனே.
எஸ் எஸ் உங்கள் டாட்டர் வீட்டில் இருக்காங்களா? இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுங்க, அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும். ஒன்றும் பயப்படாதீங்க, ரொட்டீன் கொஷின்ஸ் தான். I need to close the file.
ஓ
வாங்க சார்.
ம்
ஸ்ரீநாத், மாடியில் ஸ்ரீநிதி இருக்கா, அவளை கொஞ்சம் வர சொல்லு. இன்ஸ்பெக்டர் சார் ஏதோ என்கொயரி பண்ணணுமா, சீக்கிரம்.
சரிப்பா.
Excuse me,
ஆ
வாங்க, உள்ளே வாங்க, உட்காருங்க சார். பிரேம் உட்காருப்பா. வாங்கம்மா.
ஆ
வாடா பிரேம். வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள்.
ஆ ஆ.
வணக்கம் சார்.
ஆ உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும். தற்செயலாக இங்கே சிவராமன் வந்ததுனால இந்த கேள்விகள் கேட்கறது மூலமாக என் வேலை சுலபமாக முடிஞ்சிடும். உங்களை கடத்தினவங்க யாருன்னு தெரியுமா?
இதோ இவர்தான் என் ஆளுங்களை வச்சு கடத்தினாரு.
சரி, இவர்கிட்ட எப்படி நீங்கள் தப்பிச்சிங்க?
இவரோட ஆட்கள்ல ரெண்டு பேரு என் மேல பரிதாபப்பட்டு என்னை தப்பிக்க வச்சாங்க.
தப்பிச்சு இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க?
நான் தப்பிச்சு ஓடும்போது ரோட்ல மயங்கி விழுந்துட்டேன். பெண்கள் நலவாழ்வு மையத்தை சேர்ந்தவங்க என்னை கூட்டிட்டு போனாங்க. அந்த மையத்துல தான் நான் இவ்வளவு நாளும் இருந்தேன்.
ஏமா, உங்களை கடத்தி வச்சிருக்கும் போது இவர் உங்களை கொடுமைப்படுத்தினாரா?
இல்ல, என்னை தனி அறையில் அடைச்சு வச்சதும் கடத்தியதும் இவர் எனக்கு பிசிக்கலா செஞ்ச கொடுமைகள். இவர் பையனை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி தினம் என்னை வற்புறுத்துனது இவர் எனக்கு மென்டலா செஞ்ச கொடுமைகள்.
ஸோ கடத்தல், விருப்பத்துக்கு விரோதமாக அடைச்சி வச்சிருந்தது, பலவந்தமாக கல்யாணம் செய்து வைக்க முயற்சி பண்ணது, இந்த மூணு பயங்கரமான கிரிமினல் குற்றங்களை அவர் செஞ்சிருக்கார் இல்லையா? இப்போ நீங்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கொடுத்தீங்கன்னா சட்டப்படி இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது எனக்கு வசதியாக இருக்கும்.